அன்பு நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் MC.Prakash. கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலம் தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் மக்கள் மனதிலும் ஆக பெரும் ஆளுமையாக இருந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். பல கோடி தமிழர்களின் மனதில் வள்ளல் கருப்பு எம்ஜிஆர் என்று நீங்கா இடம் பிடித்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சினிமாவை விரும்பக்கூடிய அனைவருக்கும் ஆஸ்தான நாயகனாக மாறினார் விஜயகாந்த். சினிமாவிலும் சரி, நண்பர்களுக்கும் சரி, ஏதாவது பிரச்சனை என்றால் நேரில் சென்று அவர்களிடம் பேசி சுமூகமாக தீர்த்து வைப்பார் விஜயகாந்த் அவர்கள். அவருக்கு பதிமூணு வயசு ஆகும் பொழுதே மதுரையில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தானும் ஒரு ஆளாக கலந்து கொண்டார். அதே மாதிரிதான் ஈழத்தில் நடந்த தமிழர்களின் படுகொலையை கண்டித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் சக நடிகர்களை வரவழைத்து ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்ததோடு இனப்படுகொலையை நிறுத்த சொல்லியும் நீதி கேட்டும் தமிழக ஆளுநரை சந்தித்து மனு கொடுத்தார். இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான வன்முறைகள் நடந்து கொண்டிருந்த பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் பல போராட்டங்களில் நடத்தினர். அப்பொழுது விஜயகாந்த் அவர்கள் தனது ரசிகர்களுடன் சென்று வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினார். அதேபோல் அனைத்து மாவட்டத்திலும் உள்ள அவரது ரசிகர்கள் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு உண்ணாவிரதத்திலும் ஈடுபட்டனர். தமிழகத்தில் பல முகாம்களில் அகதிகளாக தங்க வைத்திருந்த தமிழர்களை சந்தித்து பல உதவிகளை செய்து கொடுத்தார் விஜயகாந்த். என் இனம் அழுது கொண்டிருக்கும் பொழுது என்னால் பிறந்த நாளை கொண்டாட முடியாது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடாமல் தள்ளி வைத்தார் விஜயகாந்த். அதன் பிறகுதான் கமலஹாசனும் தனது ரசிகர்களுடன் போராட்டத்தில் கலந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் வந்த அலையோசை என்ற படத்தில் போராடடா என்ற பாடல் இன்று வரை சாதி ஒழிப்பு பாடலாகவே ஒலிக்கப்பட்டு வருகிறது. ஈழத் தமிழர்கள் மீது இருந்த பாசத்தாலும் பிரபாகரன் மீது இருந்த அன்பாலும் தனது மகனின் பெயரை விஜய பிரபாகரன் என்றே வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இளையராஜாவின் இன்னிசை நடக்க பல பிரபலங்கள் கலந்து கொள்ள ரசிகர்களின் மத்தியில் அப்போதைய முதல்வர் கலைஞரின் தலைமையில் பிரேமலதா அவர்களை மணந்தார் விஜயகாந்த். புதுமுக இயக்குநர்களுக்கும் திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கும் தொடர்ந்து வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு வந்த நிலையில் புதுமுக இயக்குநர்களுக்கும் திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கும் தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் தொடர்ந்து வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு வந்த காலகட்டத்தில் புதுமுக இயக்குநர்களுக்கும் திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கும் தோள் கொடுத்தார் விஜயகாந்த். அதற்கு காரணம் உண்டு. புதியவர்கள் மீது இருந்த நம்பிக்கையும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் தான். அதில் முக்கியமானவர் ஆர் கே செல்வமணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்த புலன் விசாரணை திரைப்படம். அத்திரைப்படத்தில் அதுவரை யாரும் கண்டிராத விஜயகாந்தை காட்டியிருந்தார் இயக்குனர் ஆர் கே செல்வமணி அவர்கள். புலன் விசாரணை திரைப்படம் வெளியாகி பல திரையரங்குகளில் நூறு நாட்களையும் கடந்து மிகப்பெரிய வெற்றி படமாக ஓடியது. சமூக அக்கறை உள்ள படங்களில் நடிப்பது, ஏழைகளுக்கு உதவுவது, இப்படி இருந்த விஜயகாந்திற்கு அவருடைய ரசிகர்கள் வைத்த பெயர் புரட்சி கலைஞர். இரண்டாவது முறையாக ஆர் கே செல்வமணியும் விஜயகாந்த் அவர்களும் கேப்டன் பிரபாகரன் என்ற திரைப்படத்தில் இணைகிறார்கள். விஜயகாந்த் அவர்களுக்கு இது நூறாவது படம். அதுவரையில் எந்த ஒரு நடிகருக்கும் தனது நூறாவது படம் வெற்றி படமாகவே அமையாமல் இருந்த நிலையில் விஜயகாந்த் அவர்களுக்கு மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது கேப்டன் பிரபாகரன். இத்திரைப்படம் இருநூறு நாட்களை கடந்து ஓடி வெள்ளி விழாவையும் கண்டது. இதன் பிறகு வந்த திரைப்படங்கள் வெற்றி தோல்வி என இருந்தாலும் ரசிகர்களின் மனதில் ஆழ பதிந்தார் விஜயகாந்த். அதற்கு காரணமும் உண்டு. கோவை, ஈரோடு, புதுக்கோட்டை போன்ற இடங்களில் இலவச மருத்துவமனைகள் அமைத்து கொடுத்தது, தன்னிடம் பிரச்சனை என்று வருபவர்களுக்கு உதவி செய்வது, இது போன்ற நிகழ்வுகளால் ரசிகர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மனதிலும் ஆழமாக பதிந்தார் விஜயகாந்த் அவர்கள். எண்பதுகளில் புரட்சி கலைஞராக இருந்த விஜயகாந்த் தொண்ணூறில் கேப்டனாக மாறினார். மக்களால் புரட்சி கலைஞர், கேப்டன், கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்பட்டு வருகிறார். விஜயகாந்த் அவர்களின் அரசியல் தொடக்க புள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் விஜயகாந்த் அவர்களின் நண்பர்களால் தொடங்கப்பட்ட தென்னிந்திய விஜயகாந்த் ரசிகர் மன்றம்தான். அதனைத் தொடர்ந்து மதுரையிலும் திண்டுக்கல்லிலும் அதன் கிளைகள் தொடங்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தமிழ்நாடு விஜயகாந்த் மன்றம் என்ற அமைப்பு உருவாக்கப்படுகிறது. தமிழகம் முழுவதும் அதன் கிளைகள் விரிவடைய ஆரம்பித்தன. ஆரம்பத்தில் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வாசகங்களுடன் தொடங்கப்பட்டது ரசிகர் மன்றம். ஏழைகளுக்கு உதவுவதும், மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனங்கள் கொடுப்பதும், கணவனை இழந்த பெண்களுக்கு தையல் மிஷினை கொடுத்தும் இதுபோன்ற உதவிகளை ஆரம்ப காலத்திலிருந்தே செய்யத் தொடங்கினார் விஜயகாந்த். ஆளுதாங்க கருப்பு, ஆனா அவருடைய மனசு ரொம்ப வெள்ளந்தி அப்படின்னு சாமானிய மக்களின் மனதில் ஆழமாக பதிந்தார் விஜயகாந்த்.
ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்களுக்கு உதவி, எம்ஜிஆர் வாய் பேசாதோர் காது கேளாதோர் பள்ளி மற்றும் லிட்டில் பிளவர் பார்வையற்றோர் பள்ளிகளுக்கு நன்கொடை வழங்குவது, அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் தமிழகம் முழுவதும் இலவச கணினி மையம் அமைத்தல், இலவச திருமண மண்டபங்கள், ஏழை ஜோடிகளுக்கு இலவச திருமணம் செய்து வைப்பது, கேப்டன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி என ஏழைகளுக்கான உதவிகளை எண்பதுகளிலே செய்யத் தொடங்கியிருந்தார் விஜயகாந்த். குஜராத் பூகம்பம், கார்கில் போர், சுனாமி, கும்பகோணம் பள்ளி தீ விபத்து என பல துயர நிகழ்வுகளுக்கு தனது வருத்தங்களை பதிவு செய்வதோடு சொந்த செலவில் பல நிவாரணங்களையும் கொடுத்து உதவினார் விஜயகாந்த். எவ்வளவு உச்சத்திற்கு சென்றாலும் மக்களுடன் சகஜமாக பழகும் அவரது வெள்ள மனசுதான் இன்றும் மக்கள் மனதில் ஆழமாக பதிந்திருக்க காரணம் என்கின்றனர் திரைத்துறையினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் அதிமுக ஆட்சியில் இருந்த காலம். அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த கலைஞருக்கு பொன்விழா எடுக்க திரைத்துறை சார்ந்தவர்களால் கொண்டாட திட்டமிடப்பட்டது. இருந்தாலும் அதை முன்னின்று நடத்த பலர் தயக்கம் காட்டினர். அப்பொழுது மிகவும் துணிச்சலோடு கலைஞரை மெரினா கடற்கரையில் மேடை ஏறச் செய்து அவரது கலையுலக பொன்விழாவை சிறப்பாக செய்து முடித்தவர் விஜயகாந்த் தான். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் தென்னிந்திய நடிகர்கள் சங்கம் கடனில் தத்தளித்துக் கொண்டிருந்த பொழுது நடிகர் சங்க தலைவராக பொறுப்பேற்றார் விஜயகாந்த். ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற பல உச்ச நட்சத்திரங்களை வைத்து தமிழர்கள் அதிகம் வாழக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் கலை நிகழ்ச்சிகளை நடத்தி கடனில் இருந்த நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்தார் விஜயகாந்த். தனக்காக ஒரு பொறுப்பை கொடுக்கப்பட்டால் அதை சிறப்பாக முன்னின்று செயல்படுத்த முடியும் என்று செய்து காட்டினார் விஜயகாந்த். இக்காலகட்டத்தில்தான் குடும்ப உறவுகளை வைத்து வெளியான வானத்தை போல திரைப்படத்தின் மூலமாக தமிழக மக்களின் மனதில் தானும் ஒரு குடும்ப உறுப்பினராகவே இடம் பிடித்தார் விஜயகாந்த். மருத்துவ செலவு, படிப்பு செலவு, கல்யாண செலவு என உதவுவதன் மூலம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் எந்த மூலையில் பிரச்சனை வந்தாலும் முதல் நன்கொடை விஜயகாந்திடம் இருந்து வந்ததாகத்தான் இருக்கும். போலீஸ் வேடம் என்றாலே அது விஜயகாந்துக்கு தான் பொருந்தும் என்ற நிலையில் ஊமை விழிகள், சத்திரியன், வல்லரசு, வாஞ்சிநாதன், நரசிம்மா போன்ற திரைப்படங்களில் போலீஸ் வேடம் ஏற்று வெற்றி படங்களை தந்ததோடு இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு கலைமாமணி விருதையும் சிறந்த குடிமகன் விருதையும் பெற்றார் விஜயகாந்த். அதன் பின் திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்தாலும் அரசியலில் முழு நாட்டமும் ஏற்பட தொடங்கியது. நேரடி அரசியலுக்கு வெள்ளோட்டம் பார்க்கும் வகையில் இரண்டாயிரத்தி ஒன்னில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் போட்டியிட்டு வெற்றி பெற்றனர். அப்படி வெற்றி பெற்றவர்களை நேரில் வரவழைத்து அவர்களுடன் புகைப்படங்களை எடுத்துக்கொண்டார் விஜயகாந்த். இந்த செய்திகள் அனைத்தும் பத்திரிகைகளில் வரத் தொடங்கின.
மிகுந்த தன்னம்பிக்கையுடனும் மக்கள் ஆதரவுடனும் அரசியலில் இறங்கிய விஜயகாந்த் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு புதியதாக ஒரு கட்சியை தொடங்க இருப்பதாக திருவண்ணாமலையில் அறிவித்தார். தொடர்ந்து தொடர்ந்து தான் கட்சி தொடங்கும் தேதியை ஈரோடு ரசிகர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் தேதி மதுரையில் நடந்த மாநாட்டில் தனது கட்சியின் பெயரை அறிவித்தார் விஜயகாந்த். அதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ரசிகர் மன்ற கொடியில் இருந்த சின்னத்தையே கட்சியின் சின்னமாக அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கட்சி ஆரம்பிக்கப்பட்ட சில மாதங்களிலே இரண்டாயிரத்தி ஆறுக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் இரு பெரு திராவிட கட்சிகளான திமுக அதிமுகவுக்கு மாற்று என்று அறிவித்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தினார் விஜயகாந்த். அரசியல் முதல் பயணம் என்பதால் தமிழகத்தில் உள்ள எல்லா இடங்களுக்கும் சென்று பிரச்சாரங்களை மேற்கொண்டார் விஜயகாந்த். விஜயகாந்த் சென்ற இடங்களெல்லாம் மக்கள் கூட்டம் அலைமோதியது. அவருடைய மேடை பேச்சுகள் அனைத்தும் வெற்றியின் கர்ஜனையாகவே இருந்தது. தேர்தல் முடிந்து முடிவுகள் வெளியானதும் கட்சி தொடங்கிய சில மாதங்களிலே எட்டு புள்ளி நான்கு சதவீதம் வாக்குகள் பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அந்த தேர்தலில் விஜயகாந்த் மட்டும் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்குள் எம்எல்ஏவாக நுழைந்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் தனித்தே போட்டியிட்டார் விஜயகாந்த். அந்த தேர்தலில் பத்து சதவிகித வாக்குகளை பெற்றார் விஜயகாந்த். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு நடக்க இருந்த தேர்தலில் கூட்டணி அரசியலுக்கு தயாரானது தேமுதிக. தேமுதிகவுடன் கூட்டணி அமைக்க ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆர்வம் காட்டியது. முடிவில் இரண்டு அணியும் கூட்டணியாக போட்டியிட்டு இருபத்தி ஒன்பது இடங்களில் தேமுதிக வெற்றி பெற்று திமுகவை பின்னுக்கு தள்ளி பிரதான எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்தது தேமுதிக. விஜயகாந்தும் எதிர்க்கட்சி தலைவர் ஆனார். அதுவரை திமுகவும் அதிமுகவும் வேறு எந்த கட்சிகளையும் நெருங்க விடாமல் இருந்த இடம் அது. அதை சாதித்து காட்டியவர் விஜயகாந்த். இதன் பிறகு தேமுதிகவிற்கு சறுக்கல்கள், வீழ்ச்சிகள், சூழ்ச்சிகள் இருந்தாலும் இன்று வரை மக்கள் மனதில் தேமுதிகவிற்கு என்று ஒரு தனி இடம் உள்ளது. அதற்கு ஒரே காரணம் விஜயகாந்த் மட்டும்தான். தன்னம்பிக்கை, நல்ல எண்ணம், கேட்காமலே உதவி செய்வது, நட்பை மதிக்கும் பண்பு, எளிமை, எதிரியை எதிர்கொள்ளும் துணிச்சல், கருணாநிதி, ஜெயலலிதா போன்ற அரசியல் ஜாம்பவான்களை எதிர்கொள்ளும் துணிச்சல் என விஜயகாந்தின் வாழ்க்கை பயணம் அனைவரையும் வியப்படையவே செய்யும். யாராலும் மறக்க முடியாத ஓர் அத்தியாயமே.
கட்சி கூட்டங்கள் எங்கு நடந்து முடிந்தாலும் தன்னுடைய ரசிகர்களை பார்த்து, எல்லாரும் பத்திரமா போய் வீட்டுக்கு போய் சேரணும், எங்கேயும் நிற்கக்கூடாது, வீட்டுக்கு போய் சேர்ந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், நீங்கள் ஃபோன் பண்ணலைன்னா நான் அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன். அவ்வளவு உரிமையோடும் அன்போடும் தன்னுடைய ரசிகர்கள்ட்ட இருந்திருக்காரு விஜயகாந்த். இப்படி இருக்கையில் அவருடைய அரசியல் வாழ்க்கையை முடிக்க வேண்டும் என்று பல அரசியல் சூழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கின்றன. அவருக்கு என்ன பிரச்சனை? அதிகமாக கோவப்படுவார். அப்போ கோவப்படுத்துங்க, கோவப்படுற மாதிரி பல கேள்விகளை கேளுங்க. அவர் அரசியலுக்கு சரியில்லாதவர் என்றும் பயங்கர குழப்பவாதி என்றும் எப்பொழுதும் மது அருந்திவிட்டு வந்து மேடைகளில் உளறுவார் என்றும் மக்கள் மத்தியில் பல செய்திகளையும் கட்டுக்கதைகளையும் பரப்ப ஆரம்பிக்கிறார்கள். இவர்கள் நினைத்து கொண்டிருந்தபடியே சில கூட்டணி கட்சிக்காரங்களும் நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி தூக்குற மாதிரி தூக்கி கீழே போட்டது கூட தெரியாம இருந்திருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய அரசியல் செல்வாக்கையும் சரிய வைக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் மீடியாக்களால் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்படுகிறார். இந்த பாதிப்பு அவருடைய மனதையும் அவருடைய உடலையும் பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறது. எப்படி வாழ்ந்த மனிதர் எழுந்து நடக்கவே ரொம்பவும் சிரமப்பட ஆரம்பிக்கிறார். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இறந்த செய்தியை கேட்டு அவர் அழுததும், கலைஞர் இரங்கல் செய்தியை கேட்டு கண்கள் கலங்கியதும் யாராலும் மறக்க முடியாது. தனக்கு ஏற்பட்ட கடும் நோயால் பெரும் போராட்டத்திற்கு ஆளாகி வீட்டிற்கும் மருத்துவமனைக்கும் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டே இருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படியாவது திரும்ப அவர் வந்துவிட வேண்டும் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருந்த தமிழக மக்களின் நம்பிக்கையை பொய்யாக்கிவிட்டு இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அவருடைய மொத்த அன்பையும் தமிழக மக்களிடம் விட்டுவிட்டு நீங்கா விடை பெற்றார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.